Hello everyone, I am Parthiban. Welcomes you to SAP ViEWS. இன்னைக்கு டேட்டு 14/6/2024. இந்த வீடியோவை நான் வந்து ஒரு 1:45க்கு ஆஃப்டர்நூன் 1:45க்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு 2 PMக்கு ரீச் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நடந்து முடிஞ்ச NEET UG 2024 எக்ஸாமில் தமிழக மாணவர்கள் 500க்கு மேல் எத்தனை பேர் எடுத்திருக்கிறாங்க, அதுலேயும் குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்கள் எத்தனை பேர் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விரிவான ஒரு வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் SAP ViEWS YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு இன்னமும் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அதையும் லைக் பண்ணி வச்சுருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த நியூஸ் அப்டேட் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற செய்தி. இந்த நியூஸை போஸ்ட் பண்ண டேட்டு பார்த்தீங்கன்னா 13th June 2024 evening நேற்று 3:19க்கு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. சோர்ஸ் பார்த்தீங்கன்னா தந்தி டிவி. இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத படிச்சிடலாம். தமிழகத்தில் 13,000 அரசு பள்ளி மாணவர்கள் நீட் தேர்வு எழுதியிருந்த நிலையில், அப்போது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு தமிழ்நாட்டில் மொத்தம் 13,000 பேர் நீட் தேர்வு எழுதியிருக்காங்க. 4,400 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அந்த 13,000 பேர்த்தில் 4,400 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எலிஜிபிள் மார்க் நீட்டில் பாஸ் மார்க் வாங்கியிருக்காங்க. இவர்களில் 400க்கும் மேற்பட்டோர் 500க்கும் அதிகமான மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். அப்போது 400 கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு என்ன பண்ணியிருக்காங்க, 500 அண்ட் எபோவ் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை கொடுத்துருக்காங்க. அதனால் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேர்வதில் அரசு பள்ளி மாணவர்களிடையே கடும் போட்டி ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அப்போது நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் 500க்கு மேலே எடுத்தவங்க 400க்கும் மேற்பட்டோர் உள்ளனர். அதனால் இந்த வருஷம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் எப்படி இருக்கும், காம்படிஷன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எனவே 350 முதல் 400 மதிப்பெண்கள் வரை எடுத்த மாணவர்களுக்கு இடம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இருந்தாலும் இப்போதைக்கு இந்த செய்தியை நம்ம தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கலாம். எதனால் அப்படின்னா இன்னமும் ரேங்க் லிஸ்ட் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணல. தமிழ்நாடு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, அதில் ஸ்பெஷல் கேட்டகரி கேண்டிடேட்ஸுக்கு, ஓகேங்களா, ஸ்பெஷல் கேட்டகரி கேண்டிடேட்ஸ் அப்படிங்கிறது யார் யார், கவர்மெண்ட் ஸ்கூல் 7.5% ரிசர்வேஷனில் வரக்கூடிய மாணவர்கள், அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் கோட்டா, எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கான ஒரு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போது இந்த ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் தான் உறுதியாக எத்தனை பேர் வந்து 500க்கு மேலே இருக்காங்க, அதுலேயும் எத்தனை பேர் வந்து இந்த 7.5 ரிசர்வேஷனில் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற தகவல் கிடைக்க வரும். இது எதுக்காக இந்த நேரத்தில் பதிவிடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செய்தியை பார்த்துட்டு நிறைய மாணவர்களும் பெற்றோர்களும் பதட்டம் அடையக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த செய்திக்கான விளக்கம் என்ன அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மற்றும் அவங்களுடைய பெற்றோர்களும் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வீடியோவை அதிகமாக போடுறதில்ல, வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டதுக்காக இந்த வீடியோ போடுறோம். இந்த செய்தி அப்படிங்கிறது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ தகவல் வரும். ஓகேங்களா? இப்போதைக்கு 13,000 பேர் நீட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு. அதில் 4400 பேர் அப்படிங்கிறவங்க eligible mark, NEET pass mark அப்படிங்கிறத வாங்கிட்டாங்க. தோராயமாக இப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கணும், தோராயமாக 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 500க்கும் அதிகமான மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். இதில் காம்படிஷன் லெவல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தெளிவுபடுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதே போல் SAP ViEWS YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் friend circle, relative circle, neighbour circle எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம SAP ViEWS YouTube சேனலுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டும் ஒன்று கொடுத்துருக்குறோம். அதையும் பார்த்துட்டு திரும்பவும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். இப்போ NEET UG 2024க்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே 5ஆம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் த அட்மிஷன் வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் 1ஓ இல்லை ரவுண்டு 2வோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் சார், 1 ஆர் 2 டவுட்ஸ் மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான 1 ஆர் 2 டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ NEET UG 2025க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், 11th இப்போ தான் நான் 12த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து 2025 ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.